தஞ்சாவூரில் கடந்த 15, 16ஆம் தேதிகளில் நடைபெற்ற பல்வேறு அரசு நிகழ்வுகளில் முதலமைச்சர் mkstalin கலந்து கொண்டார். 16ஆம் தேதி நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருவிடைமருதூர் வட்டம் சூரியனார் கோயிலில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தை காணொலி வாயிலாக முதல்வர் திறந்து வைத்தார்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிலையில் சூரியனார் கோயிலில் உள்ள பழைய ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தில் இருந்த பொருட்கள் மற்றும் கோப்புகளை புதிய கட்டிடத்திற்கு மாற்றும் பணியில் ஊழியர்கள் நேற்று ஈடுபட்டனர். அப்போது புதிய கட்டிடத்தின் ஒரு அறையில் இருந்த மேற்கூரை சிமெண்ட் பூச்சுக்கள் பெயர்ந்து விழுந்தன. இதனால் ஊழியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து அப்பகுதியில் விசாரிக்கையில் கடந்த 14ஆம் தேதியே ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தின் இரு அறைகளில் இருந்த மேற்கூரை சிமெண்ட் பூச்சுகள் பெயர்ந்து விழுந்தன. இது வெளியில் தெரிந்தால் சர்ச்சையாகிவிடும் என்பதால் ஊராட்சி மன்ற ஊழியர்கள் அலுவலக கதவை தாளிட்டுக் கொண்டு அவசர கதியில் சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டனர். கடந்த 16ஆம் தேதி இந்த அலுவலகத்தை முதல்வர் காணொலியில் திறந்து வைத்த நிலையில் நேற்று மற்றொரு அறையின் மேற்கூரையில் இருந்த சிமெண்ட் பூச்சுக்கள் பெயர்ந்து விழுந்துள்ளன. இதுகுறித்து ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தும் யாரும் பார்வையிட வரவில்லை. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனின் தொகுதியில் கட்டப்பட்ட ஊராட்சி அலுவலக கட்டிடத்தின் 3 அறைகளில் இருந்த மேற்கூரை சிமெண்ட் பூச்சுக்கள் 2 முறை பெயர்ந்து விழுந்துள்ளது வேதனைக்குரியது. எனவே மாவட்ட நிர்வாகம் இந்த கட்டிடத்தின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்து தரமற்ற கட்டிடத்தை கட்டியவர் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். உடனடியாக தரமற்ற முறையில் கட்டிடம் கட்டிய ஒப்பந்ததாரர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரசு சார்பில் இந்த கட்டிடத்தின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்த பிறகே மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். அதிர்ஷ்டவசமாக அந்த நேரத்தில் ஊராட்சி மன்ற ஊழியர்கள் யாரும் அந்த அறையில் இல்லாததால் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. ஆனால் எப்போது கட்டிடம் இடிந்து விழுமோ என்ற பயத்தில் இனி எப்படி ஊழியர்கள் அங்கிருந்து பணியாற்ற முடியும் என தெரிவிக்கின்றனர். குறைவான தொகையில் கட்ட வேண்டிய கட்டிடத்தில் கூட ஊழல் நடைபெற்றுள்ளது. சினிமா செட் போல பேட்ச் ஒர்க் செய்துள்ளனர். இதையெல்லாம் முதல்வர் கவனத்தில் கொள்ளாமல் காணொலி வாயிலாக திறந்து வைத்து திராவிட மாடல் என பெருமை கொள்வது எந்த விதத்தில் நியாயமாகும் என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அமைச்சர் தொகுதியில் நடைபெற்றுள்ளது இது கூட கவனிக்காமல் ஊழல் செய்தவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
பேரு
பேர் வந்து சின்ராசு.
சின்ராசு. அவரு உங்கள்ட்ட சொன்னா உடைக்க சொல்லி.
ஆ. புள்ளி போட்டிருக்காங்கண்ணா.
எங்க புள்ளி போட்டுருக்காங்க?
புள்ளி போட்டா பிடிச்சிருக்காங்க.
இங்க பாருங்க.
புள்ளிலாம் போடல.
ஏடா, நானும் நிறைய வேலைக்கு போயிருக்கேன், என்கிட்ட சொல்லாதீங்க. பில்டிங் வந்து நான் கொத்து.